விஜய் தொலைக்காட்சியில் ஒளிபரப்பாகிற super singer senior season லெவனில் இந்த வாரம் செமி ஃபைனல் யார் அந்த ஃபோர்த் ஃபைனலிஸ்ட் அப்படின்ற மாதிரி ரசிகர்கள் ரொம்பவே ஆவலாக எதிர்பார்த்துக்கிட்டு இருக்காங்க. ஒவ்வொரு குறிப்பிட்ட ரசிகர்களும் ஆனிபென் இல்லாட்டி வந்து தவசீலி, Saran raja இந்த மாதிரி ஒவ்வொருத்தவங்க வரணும் அப்படின்ற மாதிரி ரொம்பவே அவங்களுடைய வேண்டுதல் போல தான் வந்து வச்சு அவங்களுடைய கருத்துக்களை வந்து பதிவு பண்ணிட்டு இருக்காங்க. அந்த வகையில் இந்த வாரம் வந்து கங்கை அமரன் சார் வந்து ஸ்பெஷல் கெஸ்டாக ஸ்பெஷல் ஜட்ஜாகவும் வந்திருக்காரு. அண்ட் அது மட்டும் இல்லை, நம்ம Saran raja அவர்கள் வந்து ஏங்குத்தம்மா ஓங்குத்தம்மா பாடலை தான் வந்து பாடுறாங்க. ரொம்பவே அற்புதமாக இருக்குது. கோல்டன் ஷவரும் வாங்குறாங்க. அண்ட் கங்கை அமரன் ஸ்டேஜுக்கே வந்து அவருமே இந்த பாடலை வந்து பாடி காமிக்கிறாங்க. ஸோ அநேகமாக வந்து Saran raja வந்து ஃபோர்த் ஃபைனலிஸ்ட்டாக வர்றதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது அப்படின்ற மாதிரி ரசிகர்களுடைய கருத்தாக இருக்குது. பொறுத்திருந்து பார்ப்போம். இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க, உங்களுடைய கருத்து என்ன அப்படின்றத கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸில் குறிப்பிட்டு சொல்லுங்கள். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிடுங்க.